வணக்கம், இது உங்க Tamil Trends. மோந்தா தீவிர புயலாகிறது. தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் கனமழை பெய்யும்? வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் மேலும் வலுப்பெற்று இன்று தீவிர புயலாக உருவெடுக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் கனமழை பெய்யலாம். மேலும் இப்புயல் ஆந்திராவில் இன்று கரையை கடப்பதால் ஆந்திரா, ஒடிசா, ஏனாம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சூறாவளி எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. மத்திய மேற்கு வங்கக்கடலில் உருவான மோந்தா புயலானது கடந்த ஆறு மணி நேரமாக மணிக்கு பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்காக நகர்ந்தது. இந்த புயல் இன்று இந்திய நேரப்படி அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் ஆந்திராவின் மச்சிலிப்பட்டினத்திற்கு தெற்கு தென்கிழக்கே இருநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் விசாகப்பட்டினத்திற்கு தெற்கே முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கின்றது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்காக நகர்ந்து இன்று காலை தீவிர புயலாக வலுப்பெற்றது. தொடர்ந்து அதே திசையில் நகரும் இப்புயல் மாலை அல்லது இரவு ஆந்திராவில் காக்கிநாடா அருகே மச்சிலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடக்க வாய்ப்புள்ளது. அப்பொழுது மணிக்கு தொண்ணூறிலிருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசலாம். அது மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் வரையிலும் வேகமடையலாம் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மோந்தா புயல் எதிரொலியாக சென்னை, திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மீனவர்களுக்கு எச்சரிக்கையாக மோந்தா புயல் எதிரொலியாக தமிழ்நாட்டில் சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், எண்ணூர், காட்டுப்பள்ளி, பாம்பன், தூத்துக்குடி ஆகிய ஏழு துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய இரு துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கின்றது. அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கடல் சீற்றத்துடன் காணப்படும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்றும் நாளையும் தமிழ்நாடு கடற்கரை பகுதியில் மணிக்கு நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். அது மணிக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தையும் எட்டலாம். ஆகவே தமிழ்நாடு மீனவர்கள் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மோந்தாம் புயல் இன்று ஆந்திராவில் கரையை கடப்பதால் அங்கு சூறாவளி காற்றுக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேற்கு கோதாவரி, கிருஷ்ணா, விசாகப்பட்டினம் உள்ளிட்ட பதினேழு கடலோர மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியின் ஏனாம் ஆகிய இடங்களில் இடியுடன் கூடிய அதிக கனமழை பெய்யும் என்பதால் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆந்திரா, ஏனாம் மற்றும் ராயலசீமா கடலோர பகுதிகளில் மணிக்கு அறுபதிலிருந்து எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசும் என்றும் அது மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வரை வேகமடையும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கின்றது. இதேபோல இன்று மணிக்கு தொண்ணூறிலிருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தை அடையலாம் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. ஒரு சில மாவட்டங்களுக்கு நாளையும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் நிலச்சரிவு ஏற்படலாம் என்றும் கடலோர பகுதிகளில் வெள்ளம் ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் இந்த மாதிரி செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.